Hey friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது இந்த நத்தம் மற்றும் புறம்போக்கு இடங்களுக்கு பட்டா வழங்குவது தொடர்பான ஒரு அரசாணையை வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. ஒரு ஜீவோ ஒன்று கொடுத்துருக்காங்க. நீண்ட நாளாக நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அரசாணை இது. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழுமையான தகவல் வந்து பார்க்கலாம். இது அந்த அரசாணை நிலை எண் ஐநூற்றி முப்பத்தொன்று, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக இந்த அரசாணை வந்து வழங்கப்பட்டிருக்குது. அரசாணை வெளியிட்ட நாள் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நிலவரி திட்டம், அதாவது மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் நகர பகுதிகளில் நத்தம் நிலவரி திட்டம் செயல்படுத்தப்படாத இனங்களில் நகர நில அளவை முந்தைய ஆ பதிவேட்டில் கிராம நத்தம், நத்தம், வீடு மற்றும் வீட்டுமனை என பதிவு செய்யப்பட்டும், நகர நில அளவை பதிவேட்டில் வகைப்பாடு களத்தில் சர்க்கார் புறம்போக்கு அரசு மனை எனவும், அடங்கல் களத்தில் நத்தம் எனவும், குறிப்பு களத்தில் நில உரிமைதாரர் பெயர் அல்லது வீடு வீட்டுமனை என பதிவாகியுள்ள புல எண்களில் நத்தம் நிலவரி திட்டம் மேற்கொண்டு நில உடைமைதாரர் பெயரில் பட்டா வழங்கும் திட்டம். ஸோ இந்த திட்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இதுக்கான அரசாணை வந்து வெளியிட்டிருந்தோம். அதாவது எப்படி இருக்குன்னா, இந்த நகர நில அளவை பதிவேட்டில் வந்து முந்தைய ஆ பதிவேட்டில் எப்படி இருக்குன்னா, கிராம நத்தம், நத்தம் அல்லது வீடு, வீட்டுமனை அப்படின்னு பதிவு செஞ்சுருப்பாங்க. ஆனால் நகர நில அளவை பதிவேட்டில் வகைப்பாடு காலத்தில் வந்து எப்படி இருக்குன்னா, சர்க்கார் புறம்போக்கு அல்லது அரசு மனை, அடங்கல் க அடங்கல் களத்தில் வந்து நத்தம் அப்படின்லாம் குறிப்பிடப்பட்டிருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த குறிப்பு களத்தில் இருக்கக்கூடிய அந்த நில உரிமைதாரர் பெயர் அல்லது வீடு, வீட்டுமனை அப்படிங்கிற பதிவாகியுள்ள அந்த புலன்களில் மட்டும் நத்தம் நிலவரி திட்டம் மேற்கொண்டு நில உடைமைதாரர் பெயரில் பட்டா வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த குறிப்பு களத்தில் வந்து சர்க்கார் புறம்போக்கு அரசு மனை அப்படின்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது எல்லாத்தையும் மறுபடியும் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த பதிவு இந்த நிலவரி திட்டம் வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் அந்த அரசாணையில் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ குறிப்பாக இதில் நிறைய தகவல் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நத்த நிலத்தில் நீங்கள் இருப்பீங்க, உங்களுக்கு நீங்கள் தான் அதில் இருப்பீங்க. பட் ஆனால் பட்டா வந்து உங்கள் பேரில் வந்து இருக்காது. ஸோ அப்படி இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்பவே பயனுள்ளதான ஒரு தகவல். நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அரசாணை நிலை எண் வந்து ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. ஸோ இதில் நிறையா டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படியே படித்து பார்த்துட்டு இருக்க முடியாது. இந்த அரசாணைக்கான பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுறது, இந்த அரசாணை பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கு நம்ம Telegram சேனலில் கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய பேர் இந்த அரசாணையை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுக்கல. பட் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி பொறுமையாக படித்து பார்த்துக்கோங்க. தமிழில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்க, மேற்கண்ட சூழ்நிலையில் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குநரின் பரிந்துரையினை கவனமுடன் ஆய்வு செய்து அதனை ஏற்று இந்த ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அதாவது நகர நிலவரி திட்ட பணிகள் முடிவுற்ற அல்லது நடைபெற்று வரும் கீழ்கண்ட மக மாநகராட்சி நகராட்சிகளில் நகர நில அளவைக்கு முந்தைய ஆ பதிவேட்டில் கிராம நத்தம், நத்தம், வீடு, வீட்டுமனை என பதிவு செய்யப்பட்டும் நகர நில அளவை பதிவேட்டில் வகைப்பாடு களத்தில் சர்க்கார் புறம்போக்கு அரசு மனை எனவும் அடங்கல் களத்தில் நத்தம் எனவும் குறிப்பு களத்தில் நில உடைமைதாரர் பெயர் அல்லது வீடு வீட்டுமனை எனவும் பதிவு செய்யப்பட்டுள்ள கீழ்கண்டவாறு குறிப்பிடப்பட்டுள்ள மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளுக்கு உட்பட்ட புல எண்களில் மட்டும் பார்வை ஒன்றில் காணும் அரசாணையில் உள்ள விதிமுறைகளின்படி நத்தம் நிலவரி திட்ட பணிகள் மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டாட்சியர் அனுமதி பெற்று ரைத்துமனை என வகைப்பாடு மாற்றம் செய்து நில உடைமைதாரர் பெயரில் பட்டா வழங்கிட தற்போது வருவாய் பின்தொடர் பணி நடைபெறும் மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் இந்த நகர நில அளவை நிலவரி திட்ட தனி வட்டாட்சியர்களுக்கும் மற்றும் வருவாய் பின்தொடர் பணி முடிவுற்ற அல்லது வருவாய் பின்தொடர் பணி முடிவுறும் நிலையில் உள்ள மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் வருவாய் வட்டாட்சியர்களுக்கு அதிகாரம் வழங்கும் அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மேலே கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை, அதாவது இந்த மாவட்டத்தில் இந்த மாநகராட்சிகளில் வந்து நத்தம் நிலவரி திட்ட பணி மேற்கொள்ளப்பட வேண்டிய நகர நில அளவை புலங்களின் அல்லது உட்பிரிவுகளின் எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ செங்கல்பட்டு மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் பல்லாவரம் நகராட்சியில் வந்து மொத்தம் இரநூத்தி தொண்ணூத்தாறு சர்வே என்ன நிலவரி திட்ட பணி மேற்கொள்ளப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொள்ளப்பட்டு அதில் வந்து இப்போ ஏற்கனவே நம்ம அந்த கரெக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது ஆ பதிவேட்டில் கிராம நத்தம், நத்தம், வீடு, வீட்டுமனை அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருப்பாங்க. அதே வந்து நகர நில அளவை பதிவேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கார் புறம்போக்கு அரசு மனை அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நிலவரி திட்ட பணி மேற்கொள்ளணும். மேற்கொண்டு அந்த இரநூத்தி தொண்ணூறு சர்வே எண்லையும் கரெக்டாக இந்த சர்வே நம்பர் யாருடைய பெயரில் இஷ்யூ பண்ணணுமோ அவங்களுக்கு வந்து பட்டா வழங்கணும்னு சொல்லி தான் அந்த அரசாணை குறிப்பிடப்பட்டிருக்குது. ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு மா மாவட்டம் வாரியாக மாநகராட்சி அல்லது நகராட்சிகள் வாரியாக எத்தனை சர்வே நம்பர் வந்து இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அனகாபுத்தூர், செங்கல்பட்டு அனகாபுத்தூரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சர்வே நம்பரை ஃபுல்லாக வந்து மாற்ற போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பட்டா வந்து கொடுக்க போகிறது கொடுக்க போகிற மாதிரி தான் இதை வந்து சொல்கிறாங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அரசாணை எல்லா மாவட்டத்துக்கும் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தாறு சர்வே நம்பர் வந்து இருக்குது. அதுக்குள்ளே வந்து நிறைய சப்டிவிஷன்ஸ் வந்து வரலாம். இப்போது அடுத்ததாக இங்கே பாருங்கள், அதே மாதிரி கீழ்கண்ட மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் நகர நில அளவை முந்தைய ஆ பதிவேட்டில் அதே தான் கிராம நத்தம், நத்தம் வீடு, வீட்டு மனை அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருப்பாங்க. நகர நில அளவை பதிவேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த களத்தில் சர்க்கார் புறம்போக்கு அரசு மனை அப்படின்னு பதிவு பண்ணியிருப்பாங்க. அடங்கல் களத்தில் அடங்கல் அந்த க களம்னா காலம், அடங்கல் காலமில் நத்தம் எனவும் குறிப்பு காலங்களில் நில உடைமைதாரனுடைய பெயர் அல்லது அவருடைய வீடு அல்லது வீட்டு மனை என பதிவாகியுள்ள அந்த பர்டிகுலர் சர்வே நம்பர்ஸை மட்டும் மறுபடியும் நிலவரி திட்ட பணி மேற்கொண்டு அவங்களுக்கு அவங்களுடைய பெயரில் பட்டா வழங்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மூணு மாவட்டம் சென்னை, திருவள்ளூர், திருச்சி இந்த மூணு மாவட்டத்துக்கும் மொத்தமாக பதினேழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சர்வே நம்பர்ஸு வந்து ஃபு மறுபடியும் அந்த நிலவரி திட்ட பணி மேற்கொள்ளணும், மேற்கொண்டு கரெக்டான நபர்களுக்கு அந்த பட்டா வழங்கணும் அப்படிங்கிறது தான் அந்த அரசாணையில் வந்து சொல்லப்படுது. மேலே பத்தி நாலில் தெரிவிக்கப்பட்டுள்ள நத்தம் நிலவரி திட்ட பணிகளை மேற்கொள்வதற்கு சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்து நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குநர் அளவிலேயே உரிய ஆணைகள் அல்லது சுற்றறிக்கைகளை வெளியிட அறிவுறுத்தியும் இந்த அரசு ஆணையிடுகிறது. அதாவது இன்னும் ஒவ்வொரு சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து என்னென்ன வழிமுறைகள்லாம் பின்பற்றணும், நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அவங்களுக்கு வந்து என்னென்ன வழிமுறைகள்லாம் பின்பற்றணும் அப்படின்னு உரிய ஆணைகள் வந்து கொடுக்கணும் அல்லது சுற்றறிக்கைகள் வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு முதற்கட்டமாக இந்த அரசாணை வந்து வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து இதில் பயனுள்ளதாக இருக்கும். யாரெல்லாம் வந்து நத்தம் நிலங்கள் அல்லது புறம்போக்கு நிலங்களில் ரொம்ப நாளாக வசித்து வரீங்க, இதில் இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா ஒரு சில கண்டிஷன்ஸு. ஸோ அந்த கண்டிஷன்ஸ் படி உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பட்டா வந்து கிடைக்கும். ஸோ அடுத்த அப்டேட்டுக்கு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாவட்ட வாரியாக அவங்க வந்து கொடுப்பாங்க, ஆணைகள் வந்து வெளியிடுவாங்க, அதே மாதிரி சுற்றறிக்கைகள் வெளியிடுவாங்க. அந்த மாதிரி வெளியிட்டாங்க அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.